வணக்க நண்பர்களே, நம் ஊரில் உள்ள சின்ன ஹோட்டல் ஒன்றில் கையில் தூக்குவாளியுடன் ஒரு பத்து வயது சின்ன குழந்தை, அண்ணா அம்மா பத்து இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க, காசு நாளைக்கு தருவாங்களாம் என்றது. ஹோட்டல் நடத்துபவர், ஏற்கனவே கணக்கில் நிறைய பாக்கி இருக்கு, அம்மா கிட்ட சொல்லுமா, இப்போ வாங்கிட்டு போ, தூக்குவாளியை தா, சாம்பார் ஊத்தி தாரேன் என்றார். இட்லி பார்சலையும் சாம்பார் நிறைந்த தூக்குவாளியையும் அந்த குழந்தையிடம் தருகிறார். குழந்தை சரி அம்மாட்ட சொல்றேன், போயிட்டு வரேன் அண்ணன் என்றபடி கிளம்பி விட்டான். அந்த கடையின் நான் வாடிக்கையாய் சாப்பிடுவது வழக்கம். ஆதலால் நான் கேட்டேன், நிறைய பாக்கி இருந்தா ஏன் மறுபடியும் கொடுக்குறீங்க? ஹோட்டல் முதலாளி, அட சாப்பாடு தானே சார், நான் முதல் போட்டு தான் கடை நடத்துகிறேன், இருந்தாலும் இது மாதிரி குழந்தைகள் வந்து கேட்கும்போது மறுக்க மனசு வரல சார். அதெல்லாம் கொடுத்துருவாங்க, என்ன கொஞ்சம் லேட்டாக ஆகும். எல்லாருக்கும் பணம் சுலபமாக சம்பாதிக்க முடியுது. குழந்தை பசியால் கேட்டிருக்கும், அதான் சார் அந்த குழந்தைய அனுப்பி வச்சிருக்காங்க. நான் கொடுத்து அனுப்புவேன் அப்படிங்கிற அவங்க நம்பிக்கையை நான் பொய்யாக்க விரும்பலை சார். நான் உழைச்சி சம்பாதிக்கிற காசு வந்துடும் சார். ஆனால் இப்போதைக்கு அந்த குடும்பம் சாப்பிடுதில்ல, அதான் சார் முக்கியம். நான் உணவு தரவில்லை என்றால் அந்த குழந்தை தன் தாய்க்காக திருடப் போகும், அல்லது அந்த தாய் தன் குழந்தையின் பசிக்காக வேறு தவறுகள் செய்வாள். ஆனால் நான் என்ன நஷ்டப்பட்டாலும் நமது சமூகத்தில் சூழ்நிலையின் காரணமாக இயல்பாக நடக்கக்கூடிய இரண்டு தவறுகளை என்னால் தடுக்க முடிந்திருக்கிறது என்றார். மேலும் ஹோட்டல் முதலாளி கூறினார், எனக்கு இந்த அனுபவம் உண்டு. நான் கும்பகோணத்தில் என்னுடைய இளமை பருவத்தில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று இருக்கின்றது. புட்டு விற்கும் ஒரு பாட்டியிடம் இதே போல கடன் சொல்லி அவ்வப்போது என் பசியை ஆற்றிக்கொள்வேன். அப்பொழுது அந்த பாட்டியிடம், ஏன் பாட்டி, நான் கடனை திருப்பி தராமல் ஓடிவிட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டேன். அதற்கு அந்த பாட்டியும், அடப்போப்பா, நீ பணம் தந்தால் அது எனக்கு லாப கணக்கு, பணம் தராமல் ஓடி போய்விட்டால் அது என் புண்ணிய கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று சொல்லி மெய்மறக்க சிரித்தார். இதுதான் இந்தியா, இதுதான் நமது நம்பிக்கை பண்பாடு. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.